Hello my dear செல்லக்குட்டீஸ், welcome back to our channel Keerthu காத்துவாக்கில். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரெஸ்ட் பம்ப், அதை பற்றி தாங்க எக்ஸ்க்ளூசிவாக பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் ஒன்றும் வந்துட்டு பிரெஸ்ட்டு பம்ப் ரிலேட்டடாக ரொம்ப அதிகமாக நாலேஜ் உள்ள பர்சன் கிடையாது. நான் என்ன யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், அதில் எனக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, எனக்கு ஒரு ஓவர் வியூ ஓவர் வியூ இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ வந்து இதெல்லாம் தான் மற்ற சில விஷயங்கள் breast feeding and breast pump ரிலேட்டடாக மற்ற சில விஷயங்கள் வந்துட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு வச்சுருந்தேங்க. அது மாதிரி நான் பிரெஸ்ட் பம்ப் வந்துட்டு நான் வாங்கின பிரெஸ்ட் பம்ப் வந்துட்டு லவ்லோ love lab adore electric breast பம்ப்னு சொல்லிட்டு அதுதாங்க வாங்கியிருந்தேன். ஸோ அதோட அன்பாக்சிங் வீடியோ வந்து நான் ஷார்ட்ஸில் தனியாக போட்டிருக்கேன், அதை நான் கார்ட்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதை வேணும்னாலும் பாருங்கள். பட் இதில் வந்துட்டு நான் யூஸ் பண்ணுற அந்த பம்பையும் நான் உங்ககிட்ட காமிச்சு தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் உங்ககிட்ட காமனாக வந்து சொல்லிடுறேன். ஸோ வந்து பிரெஸ்ட் பம்ப் வந்து நீங்கள் எப்போ வந்து தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்றத நான் ஃபஸ்ட் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிலர் வந்து ஹாஸ்பிட்டல் பேக்கை பேக் பண்ணும்போதே பிரெஸ்ட் பம்பை வந்து இம்பார்ட்டண்ட்டாக பேக் பண்ணி வச்சுக்கிறாங்க. அது அந்த அளவுக்கு தேவையான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு அது அந்த அளவுக்கு தேவை கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு சில ஹாஸ்பிட்டல்ஸில் வந்துட்டு அவங்களே வந்து பிரெஸ்ட் பம்ப் வச்சுருப்பாங்கங்க. அப்படி அவங்கள்ட்ட பிரெஸ்ட் பம்ப் இல் இருக்கா இல்லையான்னு நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டே கேட்டுக்கோங்க. இன்கேஸ் அவங்கக்கிட்ட இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம அதுக்கு வேறு ஆப்ஷன் பார்த்துக்கலாம். இன்கேஸ் நீங்கள் டியூ டேட் நெருங்கிருச்சு, அவங்கக்கிட்ட இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு ஒரு மேனுவல் பிரெஸ்ட் பம்ப் வந்து ஆப்ட் பண்ணலாம். நீங்கள் இதை வந்து முன்னாடியே ஹாஸ்பிட்டலில் கேட்டுருங்க. இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் பேக்லேயே எடுத்துகிட்டு போகணும்லாம் அவசியம் கிடையாது. இன்கேஸ் இல்லை இல்லை நான் கேட்க மறந்துட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா பிரெஸ்ட் பம்ப் வந்துட்டு ஒரு மேனுவல் பிரெஸ்ட் பம்ப் வந்து வாங்கிக்கலாங்க. மேனுவல் பிரெஸ்ட் பம்ப்ன்றது நீங்கள் பாட்டுக்கு வந்து எதையாவது ஒன்று வாங்குனீங்கன்னா அது நல்லா ஒர்க் ஆகுமான்னு கேட்டால் அது அந்த அளவுக்கு ஒர்க் ஆகாது. அது எப்படி வாங்கணும் அப்படின்றது வந்து கொஞ்சமாவது ஒரு நல்ல பிராண்டாக பார்த்து வாங்கணுங்க. அப்போ தான் வந்து அதுவுமே வந்து நல்லா வந்து ஒர்க் ஆகும், நம்ம பிரெஸ்ட்டுக்கும் வந்துட்டு டேமேஜ் ஆகாமல் இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன். அதாவது என்ன ரேஞ்சில் வந்து இருக்கும் அப்படின்னா, ஒரு நல்ல மேனுவல் பிரெஸ்ட் பம்ப் வந்து என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்னா ஒரு ஏழ்நூறுவாயிலிருந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே வந்து இருக்குங்க. இது வந்து நீங்கள் எப்போ வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னா, குழந்தை பிறந்த உடனேயுமே எனக்கு பாலே சுரக்கல அப்படின்றக்கப்பெல்லாம் நீங்கள் இது யூஸ் பண்ணக்கூடாது. குழந்தை பிறந்துருச்சு, எனக்கு பால் நல்லா சுரக்குது, பால் க சுரக்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா மார்பெல்லாம் கட்டின மாதிரி இருக்கும், பெயினாக இருக்கும். பேபி வந்து ஒழுங்காக பால் குடிக்காதப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்னா மார்பு கட்டி பெயினாக இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் தான் வந்து நீங்கள் அந்த பிரெஸ்ட் பம்பையே வந்து எடுக்கணுமோ தவிர மற்ற டைமில், அதாவது பால் கொஞ்சம் இன்டியூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வேணால் லைட்டாக பம்ப் பண்ணி விடலாம். மற்றபடி வந்து பால் வரல வரலன்னு சொல்லி பம்ப் பண்ணிங்கன்னா பிரெஸ்ட்டில் வந்துட்டு நம்மளுக்கு வந்து வேறு சில ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால மில்க் சப்ளை நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்துட்டு பம்பையே வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணணுங்க.
சரி, ஓகே. Manual breast pump வந்து இந்த ரேஞ்சஸில் இருக்குது. அது எப்படி யூஸ் ஆகும் அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த ரவுண்டாக வந்து உங்களுக்கு இது மாதிரி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் பிரெஸ்ட் பம்ப்ன்றது இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதில் வந்துட்டு நம்மளுக்கு கீழே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பாட்டில் யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லாக் பண்ணிக்கலாங்க. இது வந்து ஆக்சுவலாக எலக்ட்ரிக்கு, பட் இதுலேயே நான் மேனுவல் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்துட்டு ஹோல்ட் பண்ணிவிட்டு இங்கே மேலே வந்து கேப் இருக்கும். பட் இதெல்லாமே இது மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸ்ட்ரக்சர் எல்லாமே இது மாதிரி தான் இருக்கும். மேலே வந்துட்டு உங்களுக்கு க்ளோஸ் பண்ணுறதுக்கும் வந்துட்டு லிட் இந்த மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி இருக்கும். பட் நம்ம இங்கே வந்து இப்படி பிரெஸ்ட்டில் வச்சுட்டு இந்த இடத்துக்கு ஒரு இது மாதிரி கொடுத்துருப்பாங்க, ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஹேங் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை வச்சுட்டு நம்ம இப்படி இப்படி ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு மில்க் வந்து எக்ஸ்ப்ரெஸ் ஆகி கீழே வந்து வந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்து நம்ம ஹேண்டில் பண்ணும்போது நம்ம வந்து அது மில்க் வர வர கொஞ்சம் லைட்டாக மெதுவாக ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறமா கொஞ்சம் வேகமாக நம்ம வந்து அழுத்த ஆரம்பிக்கணுங்க. இது வந்துட்டு நம்ம ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸாவது பண்ணணும் அப்படின்னா தான் அட்லீஸ்ட் நம்மளுக்கு கொஞ்சமாவது மில்க் வந்து கிடைக்கும் ஸ்டார்டிங்கில். ஓகேங்களா? அப்படி இருக்கிறப்ப நம்ம வந்து கை வந்து வலிக்கும் ரொம்ப. அதாவது நம்ம பண்ணிகிட்டே இருக்கிறப்ப நம்மளுக்கு கை வந்து வலிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து எனக்கு எப்பயாச்சும் என்கேர் என்கரேஜ் ஆகுது, அதாவது மார்பு கட்டிக்குதுன்ற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு மேனுவல் பிரெஸ்ட் பம்ப் வந்து, ஏன்னா எப்பயாவது தான் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க, அதுக்கு வந்து நீங்கள் ஒரு அதிக விலையில போட்டு எலக்ட்ரிக் பிரெஸ்ட் பம்ப் வாங்கணுமான்னு கேட்டால் தேவையில்லை. நீங்கள் மேனுவல் பிரெஸ்ட் பம்பையே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மேனுவல் பிரெஸ்ட் பம்ப் வந்து இதுதாங்க. இது வந்து அதுதான் நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, பிரெஸ்ட் பம்ப் வந்து அந்த அளவுக்கு தேவையான நீங்கள் மே மேக்ஸிமம் நீங்கள் எப்படி பிரெஸ்ட் மில்க் வந்து ஃபீட் பண்ணோம் அப்படின்னா உங்கள் குழந்தைய வந்து உங்கள் பிரெஸ்ட்டில் வச்சு தான் வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதை தான் ட்ரை பண்ணி பார்க்கணும். எனக்கு வந்துட்டு பாலே வரமாட்டேங்குது, இல்லைன்னா நான் வந்து எக்ஸ்பிரஸ் குழந்தைக்கு வந்து குடிக்க தெரியாமல் கூட இருக்கும். ஏன்னா பிறந்த குழந்தைகள் வந்துட்டு வெயிட் கம்மியாக இருந்தாலும் அவங்களால வந்து லேட்ச் பண்ண தெரியாது. அதே மாதிரி வெயிட் அதிகமாக இருக்கவங்க குழந்தைய லேட்ச் பண்ணுவான்னு கேட்டால் அதுக்குமே ஒரு சில குழந்தைகளுக்கு வந்துட்டு அது குடிக்க தெரியாது. புதுசாக ஒரு மார்பில் வெளியே வந்து குடிக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் கூட நம்மளுக்கு வந்துட்டு மார்பு கட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த சமயத்தில் மட்டும் நீங்கள் வந்துட்டு இந்த பிரெஸ்ட் பம்ப் வந்து ஆஃப் பண்ணலாங்க. ஆனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஹாஸ்பிட்டல்லையே சொல்லுவாங்க லேட்ச் பண்ணுற பொசிஷன்ஸ் எப்படி அப்படின்னுட்டு. ஸோ நீங்கள் வந்து அதுக்கு தகுந்தாப்புல குழந்தைய நான் அது வேணும்னா உங்களுக்கு தனியாக நீங்கள் ஷார்ட்டில் வேணும்னு சொல்லுங்கள். அதாவது எப்படி ஃபீட் பண்ணணும் அப்படின்றது நான் தனியாக சொல்கிறேன். ஏன்னா இதில் சொன்னோன்னா இன்னும் லாங் வீடியோவாக போயிடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்துட்டு பிரெஸ்ட்டில் வச்சு ஃபீட் பண்ணுறதுக்கே வந்து ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் வந்து ஸ்டார்டிங்கில் நீங்கள் எப்படி லேட்ச் பண்ணுறீங்க, எந்த பொசிஷனில் பேபியை வச்சு கரெக்டாக லேட்ச் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களுக்கு பேபியும் நல்லா வந்து பால் குடிப்பாங்க, உங்களுக்கு பால் சுரக்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிப்பிள் கிராக்கு இல்லை மில்க் பிளிஸ்டர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதாவது புதுசாக நம்ம மார்பில் வந்து ஒரு விஷயம் வந்து ரொம்ப நேரம் உறிஞ்சிறப்ப நம்ம அங்கே அந்த இடத்துல வந்துட்டு புண் வர வாய்ப்பு இருக்குது. அது போக அந்த புண்ணை நம்ம நாளடைவில் விட்டுட்டோம் அப்படின்னா மில்க் பிளிஸ்டர் அந்த மாதிரி ஃபார்ம் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க.
ஸோ அது பற்றி உங்களுக்கு தேவை அப்படின்னாலும் எனக்கு மில்க் ப்ளஷரை பற்றி தேவைன்னு கமெண்ட் போடுங்க. நான் அது தனியாக வீடியோ போடுறேன். அது வந்துச்சுன்னா எப்படி வந்து ஹீல் பண்ணணும் அப்படின்றத நான் வந்து தனியாக போடுறேன். ஸோ வந்து அதெல்லாம் வராமல் இருக்கும். எப்போ வராமல் இருக்கும்னா, பேபியை கரெக்டான பொசிஷனில் வச்சு நம்ம லேட்ச் பண்ணால் மட்டும்தான் அந்த இஷ்யூஸ்லாம் வராமல் இருக்குங்க. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ வந்துட்டு நம்மளுக்கு வந்து எப்போ வந்து பிரெஸ்ட் பம்ப் தேவை அப்படின்னா, குழந்தை பால் குடிக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு குழந்தை பால் குடிக்காததுனால ரொம்ப எனக்கு பால் கட்டிக்கிச்சு அப்படின்ற சமயத்தில் தான் ஒன்றா நம்ம ஹேண்ட்லேயே கூட எக்ஸ்ப்ரெஸ் பண்ணலாம். மார்பிலேயே வந்து நம்ம இப்படி தேய்ச்சி விட்டு நல்லா வந்துட்டு இழுத்து இழுத்து விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பால் வந்து வெளியே எக்ஸ் எக்ஸ்ப்ரெஸ் ஆகிடும். ஓகேங்களா? அதையுமே தாண்டி எனக்கு அந் அந்த அளவுக்கு எனக்கு அப்போ சத்து இருக்காது. அப்போ வந்து நீங்கள் பிரெஸ்ட் பம்ப் மேனுவலாக அப்போ தான் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணணும். அப்போ உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மேனுவலாக இருக்கப்ப.